அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு இயேசு ஆண்டவர் யாயீர் என்கின்ற தொழுகை கூட தலைவனினுடைய மகள் செத்து போனதுக்கு அப்புறமாக அவளை உயிரோடு எழுப்பிய சம்பவத்தை குறித்து வாசிச்சோம். அப்போ இயேசு ஆண்டவர் அந்த வீட்டுக்குள்ள போனதும் அங்க எல்லாரும் பெரிய அமளி சத்தம் போட்டு அழுது கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அமளியை பார்த்ததும் இயேசு ஆண்டவர் ஒரு காரியம் பேசுறாரு. அவர் என்ன பேசுறாரு தெரியுமா? எதுக்கு அழுறீங்க? எதுக்கு இந்த அமளி? என்ன, அந்த சிறுமி செத்து போயிட்டாள் அப்படின்னு நினைச்சா இதெல்லாம் பண்றீங்க? அவள் சாகல்ல, அவள் தூங்குகிறாள். நல்லா பாருங்க, இயேசு போவதற்கு முன்னதாகவே அவள் செத்து போயிட்டாள், இறந்துட்டாள், எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமாகத்தான் அங்க இருந்தவங்க எல்லாரும் அழ ஆரம்பிச்சாங்க. அழுது கொண்டு இருந்தவர்கள் யாரு? உற்றார், உறவினர், நண்பர்கள், சகோதரர்கள், இப்படி நெருக்கமானவர்கள். இப்படி நெருக்கமானவர்கள் அந்த குடும்பத்தோடு சேர்ந்து துக்கம் கொண்டாடுகிற வேளையில இயேசு சொல்றாரு, அந்த துக்கம் வேண்டாம். இப்போ இயேசு அப்படி சொன்னதும் அவர்கள் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. என்ன பேசுறாரு இவரு? ஒரு மரண வீட்டுக்கு வந்து இப்படி பேசுவதா? மரித்து போன ஒரு மகளை பார்த்து இவள் மரிக்கல்ல, இவள் செத்து போகல, இவள் இறக்கல்ல, இவள் தூங்குகிறாள் அப்படின்னு சொல்லுவது ஒரு போதகருக்கு நியாயமான காரியம். இப்படியான சூழ்நிலையில எல்லாரும் இயேசுவ இழிவாக பார்த்து ஏளனமாக சிரித்த வேளையில அவர் அற்புதமான ஒரு காரியம் பண்ணாரு. சரி, நீங்கெல்லாம் யாரு? உற்றார், உறவினர், நண்பர்கள், சகோதரர்கள், இப்படித்தானே இந்த இடத்துல கூடி இருக்கிறீங்க. நீங்க அத்தனை பேரும் இங்கே இருந்தா உங்களது அழுகையும் அமளியும் அங்கே தூங்கி கொண்டு இருக்கிறாளே அந்த பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு, அந்த சின்ன பொண்ணை உயிருக்கு கொண்டு வருவதற்கு தடையாக இருக்கும். ஆகவே நீங்க எல்லாம் இங்க வேணாம், எல்லாரும் வெளியில போங்க. அத்தனை பேரையும் இயேசு வெளியே போகும்படியாக வீட்டு வெளி கதவை காமிச்சாரு. எல்லாரும் வெளியேற்றப்பட்டாங்க. அதுக்கப்புறமாக இயேசு தன் கூடவே நம்பிக்கையோடு இருந்தாங்க பார்த்தீங்களா? பேதுரு, யாக்கோபு, யோவான் இவர்களோடு சேர்த்து அந்த சிறுமியினுடைய பெற்றோர் யாயீர், அவருடைய மனைவி. இப்போ இந்த 5 பேரை கூட்டிக்கிட்டு தான் இயேசு ஆண்டவர் அந்த சிறுமி பக்கத்துல போய் உட்கார்றாரு. இந்த 5 பேரும் யாரு? இந்த சிறுமி எப்படியாவது உயிருக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி வாஞ்சையோடு இருந்தவர்கள். அப்போ அங்கிருந்த ஏனையவர்கள், சரி சிறுமி அவ்வளவுதான் செத்து போயிட்டாள், இனி என்ன, அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி அடக்கம் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க, அவங்க கிட்ட நம்பிக்கை செத்து போயிருந்தது. இயேசு மீது இருந்த நம்பிக்கை செத்து போயிருந்தது. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, அவர்களில் பலர் இயேசு ஆண்டவர் 5 அப்பங்களை 2 மீன்களை 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்த பொழுது பார்த்தவர்கள், முடவனை குணமாக்கிய பொழுது பார்த்தவர்கள், குருடனுக்கு பார்வை கொடுத்த பொழுது பார்த்தவர்கள், இப்படி உடல் நலமற்றவர்களை சுகப்படுத்திய பொழுதெல்லாம் பார்த்தவர்கள், இந்த சிறுமியை இயேசு உயிர் பெற்றெழ செய்வார் என்பதை நம்பாமல் நின்றவர்கள். ஆகவேதான் அவர்கள் நம்பிக்கையில் செத்து போனவர்கள் என்று சொன்னேன். நம்பிக்கையில் செத்து போனவர்களை இயேசு வெளியே அகற்றினார். நம்பிக்கையோடு இருந்தவர்களை மாத்திரம் தன்னை சுற்றிலுமாக வைத்திருந்தார். உங்க வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல நீங்க தோற்று போயிருக்கலாம். உங்க பரீட்சையில நீங்க தோற்று போயிருக்கலாம். அது 10ஆம் கிளாஸ் பரீட்சையாக இருக்கட்டும், 12ஆம் கிளாஸ் பரீட்சையாக இருக்கட்டும், ஒரு பெரிய இன்டர்வியூ பரீட்சையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பரீட்சையாக இருந்தாலும் அதுல நீங்க தோற்று போயிருக்கலாம். இந்த தருணத்துல உங்க மனசுக்கு தேவை, நீங்க அடுத்த வாட்டி எப்படியாச்சும் பரீட்சையில சித்தி அடைந்து விட வேணும் அப்படி என்கின்ற வைராக்கியம். அந்த வைராக்கியத்தை நம்பிக்கையும் பேசக்கூடியவர்கள் மட்டும்தான். இதெல்லாம் விட்டு படிப்பை அப்படி தூக்கி போட்டு உன்னால முடிஞ்ச வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லுகிறவர்கள் கிடையாது. அப்படி சொல்லக்கூடியவர்கள் உங்களை சூழ்ந்திருந்தால் இயேசு பண்ணது போல அவர்களை உங்களது வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றி விடுங்கள். உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்து உங்களை தோற்று போகின்ற நிலைக்கு தள்ளி விடுகிறார்களோ அவர்களை எந்தவித யோசனையும் இன்றி உங்க வாழ்க்கையை விட்டு அகற்றி விடுங்கள். உங்க குடும்ப பிரச்சனையை தூண்டிக்கிட்டே இருக்கிறாங்களே, நல்லவர்கள் போன்று இருந்து உங்களையும் உங்களது குடும்பத்தையும் பிரிக்கும்படியாக சில காரியங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறார்களே, அவர்கள் உங்க வாழ்க்கையில ஒரு போதும் நன்மையின் காரியங்கள் பண்ண போகின்றவர்களே கிடையாது. அவர்களை உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றி விடுங்கள். அப்போதுதான் உங்க குடும்பம் மீண்டுமாக மகிழ்ச்சி என்னும் உயிரை பெற்றுக்கொள்ளும். அப்பொழுதுதான் உங்களது வாழ்க்கையில நீங்க தோற்று போன பரீட்சைகளில் மீண்டுமாக ஜெயிச்சுக்க முடியும். இயேசுவை பாருங்க, தன்னை சுற்றிலுமாக அவர் வைத்திருந்த கூட்டம் நம்பிக்கையின் கூட்டம். அந்த நம்பிக்கையோடு அவர் அந்த சின்ன பொண்ணை பார்த்து சொன்னார், நான் உனக்கு சொல்லுகிறேன், எந்திரி.
உடனே எந்திரிச்சாள், எந்திரிச்சு நடக்கிறாள். வேதம் சொல்லுதுங்க. அது போன்றுதான் ஒரு வேளையில இன்னைக்கு தோல்வியினால் நாம துவண்டு போய் கிடக்கலாம். என்னென்ன தோல்விகள் உங்களுக்குத்தான் தெரியும். ஒருவேளை நம்பினவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணதால நீங்க இன்னைக்கு தோற்று போன நிலையில கீழே விழுந்து கிடக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? விழுந்து கிடப்பதற்கு உங்களுக்கு வாழ்க்கை தரப்படவில்லை, எழுந்து நடப்பதற்கு தான் தரப்பட்டு இருக்கிறது. ஆகவே அந்த சிறுமியை போன்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், விழுந்து தோல்வியில் கிடந்தது போதும், எழுந்திரு, எழுந்து நடந்து கொள். நடக்க ஆரம்பித்து விட்டால் ஓடுவாய், ஓட ஆரம்பித்து விட்டால் உனக்கு சிறகுகள் கிடைத்து விடும், நீ பறக்க ஆரம்பிப்பாய். அப்பொழுது உன்னுடைய தோற்று போன வாழ்க்கை நம்பிக்கையின் அடிப்படையில் பறக்க ஆரம்பிக்கும். நீ சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழ்வாய். ஆமென்.